இந்த தஸ்பீஹ் என்ற இந்த வார்த்தை இருக்குதே, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது. அதனாலதான் தொழுகையில் முக்கியமான மூன்று இடத்தில் தஸ்பீஹ் இருக்குது. தொழுகையில் முக்கியமான மூன்று இடம். முதலாவது, தொழுகையில் தக்பீர் கட்டியதோடு வஜ்ஜகத் ஓதுகிறோம். வஜ்ஜகத்தோடு இணைந்து சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் வ தபாரக ஸ்முக் வ தஆலா ஜத்துக் வ லா இலாஹ கைருக். யா அல்லாஹ், நீ தூய்மையானவன். இரண்டாவது சகோதரர்களே, தொழுகையில் மிக முக்கியமான இடம் தான் ருக்கு. ருக்குல என்ன ஓதுறோம்? சுப்ஹான ரப்பியல் அதீம், பிரம்மாண்டமான என்னுடைய ரப் தூய்மையானவன். சுப்ஹான ரப்பியல் அதீம். சுப்ஹ